Hi friends, welcome back to ErodeToAmerica. நம்ம இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கோம்னா, இந்து சென்டர் ஆஃப் சார்லட் தமிழ் சங்கத்தில் சித்திரை திருவிழா வாழை இலை விருந்து வச்சுருக்காங்கங்க. இங்கேருந்து 10 நிமிஷம் தான், 10 மினிட்ஸில் போயிடலாம். வாழை இலை விருந்து இது வந்து புக் பண்ணி தான் போகணும். டக்குன்னு புக் பண்ணி நாங்கள் கிளம்பிட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி போனோடனே டேக் மாதிரி இப்படி கொடுத்துட்றாங்க. நம்ம புக் பண்ணியிருந்தோன்னா இப்படி டேக் கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம கையில் போட்டுக்கலாம். போனோடனே நாங்கள் உள்ள சாமியெல்லாம் ஒன் டைம் கும்பிட்டுட்டு வந்துட்டு இங்கே வந்து லன்ச் ஏரியா இந்த இடம் வந்துச்சு. இங்கே லஞ்சும் ப்ரொவைட் இங்கே தான் பண்ணியிருந்தாங்க. இங்கே ஸ்டேஜ் ஷோவும் இங்கே தான் போட்டிருந்தாங்க. அது லஞ்ச் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது, இங்கே ப்ரோக்ராம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. இப்போ வந்து ஏதோ கேம் ப்ரோக்ராம் மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. அப்புறம் பழமொழி சொல்கிறது இதெல்லாம் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த இதில் ஆன்சர் கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு $2, $5 அந்த மாதிரி ப்ரைஸு கிஃப்ட் இருந்தது. ஏன்னா எல்லாரும் கை தூக்கி மைக்கு யார் கையில் கிடைக்குதோ அவங்க சொன்னால் கரெக்டாக கொடுத்துட்றாங்க. நல்லா இருந்துச்சு. நிற்கிற டைம் வந்து தெரியவே இல்லை. அங்கே கேம் பாட்டுக்கு போயிட்டே இருந்தது. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக நல்லா இருந்தது. நல்ல ஈஸியான கொஷின் தான். குட்டி குட்டியாக இப்போ இது கொண்டை ஊசி வளைவு அப்படின்னு சொன்னால் வெறும் கொண்டை ஊசின்னு இருக்கு, அது வளைஞ்சிருக்கனால நம்ம அதை டக்குன்னு யோசிச்சு அந்த மாதிரி சொல்லணும். கொண்டை ஊசி வளைவு அப்படிங்கிற சொல்கிறது நல்லா இருந்ததுங்க. நல்ல ஷோ, ஹாப்பியாக இருந்தது. அன்றைக்கி டேவே நல்லா ஜாலியாக போச்சு. நாங்கள் ஏதோ ஒன்று ரெண்டு ஏதோ சொன்னோம், எங்களுக்கு தெரிஞ்சது சொன்னோம். ஆனால் எங்கள் கையில் மைக் தான் கிடைக்கல. அப்புறம் நாங்கள் எங்களோட சாப்பிட்ற டைமிங் இந்த வந்துருச்சு. நாங்கள் உட்காந்தாச்சு பந்தியில். அன்றைக்கி ஃபுல்லாக ஒரே கல்யாண சாப்பாடு விருந்து தாங்க. எல்லாமே ரொம்ப அருமையாக சூப்பராக இருந்துச்சு. வடை பாயஸ்லேருந்து எல்லாமே ஸ்வீட்டு எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் டான்ஸ் ஷோ நடந்தது. டான்ஸ் ப்ரோக்ராம் நல்லா இருந்ததுங்க. பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்கலேருந்து எல்லாம் ஆடிருந்தாங்க. சரி, காப்பிரைட் வரும்னு சொல்லிட்டு நான் அந்த பாட்டெல்லாம் எல்லாம் எடுத்துட்டேன். இது ரெண்டு பொண்ணுங்க ஃப்ளூட் வாசிச்சாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
100க்கு 100 மார்க் போட மாட்டாங்களாம்.
காமெடி ட்ராமா நடந்தது. ஒரு 4 o'clock Varadarajan sir வந்து தூர்தர்ஷன் அப்பெல்லாம் பார்த்துருப்போம் இல்லைங்களா, அவரோட ஷோ வந்து காமெடி ஷோ போயிட்டு இருந்தது. சரி, அதுக்கப்புறம் நம்ம திரும்பவும் வந்து சாமி கும்பிடலாம்னு சொல்லிட்டு உள்ள கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு எடுத்தவங்க. உள்ள ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கக்கூடாது. சாமி படம் வாங்கிட்டு பொறுமையாக நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டோங்க. அன்னைக்கு வந்து பெருமாளுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அருமையான தரிசனம் நல்லா இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள சிவன், பார்வதி, விநாயகர் எல்லா சாமியுமே இருப்பாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு நம்மளே அபிஷேகம் பண்ண மாதிரி முன்னாடி வச்சிருப்பாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அது அது ரொம்ப நீங்க ரொம்ப நாள் கழிச்சு வந்தோமா, நல்லா பொறுமையா சாமியை கும்பிட்டுட்டு நல்லா வேண்டிட்டு வந்தோம். இங்க அமெரிக்கால பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும் கோயில். கோபுரம்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா ஸ்டால் போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரைஸு, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, அந்த மாதிரி சாக்லேட் ஐட்டம்ஸு, கடலை மிட்டாய், நம்ம ஊர் கம்மரக்கட்டு, அந்த மாதிரி ஐட்டங்கள்ல ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க. வெளியே வாங்குறத விட இங்கே கொஞ்சம் ரேட் எல்லாமே நல்லா ஓரளவு கம்மியாக இருந்தது. சரின்னு அப்படியே வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் சொல்லிட்டு வெளியே வந்து அப்படியே நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இந்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ், சுடிதார் எல்லாமே நல்லா இருந்துச்சு. சுடி மெட்டீரியலுமே நல்லா இருந்துச்சு. சரின்னு அப்படியே வந்துட்டு வெளியவே நின்றுட்டு நாங்கள் இந்த கோயில் இங்கே வெளியே நின்று எல்லாம் ஃபோட்டோ எடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஜாலியாக எல்லாத்துலேயும் பேசிட்டு விளாண்டுட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அன்னைக்கு டேவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் அங்கே வந்து காம்படிஷன்லாம் வச்சுருந்தாங்கங்க. ட்ராயிங் காம்படிஷன் இதெல்லாமே இருந்துச்சு. நாங்கள் சரி இந்த டைம் கலந்துக்கல, அடுத்த டைம் பார்த்துக்கலான்னு வந்தாச்சு. அப்புறம் வந்து லக்கி ட்ரா மாதிரி குலுக்கல் முறையில் ப்ரைஸ் கிடைக்கிறது அதெல்லாமே இருந்தது. நாங்கள் எழுதி போட்டுட்டு டிக்கெட்லாம் வாங்கிட்டோம். வாங்கிட்டு எழுதி போடாம மறந்துட்டு வந்துட்டோம். ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் நம்ம. மறக்காம என் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என் சேனலை கண்டிப்பாக போய் எல்லாரும் பாருங்க. நல்ல நல்ல வீடியோ இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Happy life.